மாமா கொஞ்சம் வெளியில வாங்க.
எதுக்கு?
வீதியில ஒரு பொறுக்கி பையன் சைட் அடிச்சிட்டு இருக்கான்.
வேற யாரையாவது சைட் அடிச்சிருப்பான். உன்னைய வண்டி சைட் அடிக்க போறான், விடு.
என்ன இல்ல மாமா, எதிர்த்த வீட்டு பொண்ணு.
எதிர்த்த வீட்டுல பொண்ணு எது? ஒரு கிழவி தானே இருக்கா?
அந்த கிழவிக்கு ஒரு பையன் இருக்கான்ல, அவன் நேத்து தான் கேரளால இருந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டு வந்திருக்கான். அந்த பொண்ணுக்கு ஒரு பத்து பதினஞ்சு வயசு தான் இருக்கும். அந்த பொண்ணை போய் கலாட்டா பண்ணிட்டு இருக்கா.
கேரளா பொண்ணு பதினஞ்சு வயசு, எதிர்த்த வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்குங்கிற தப்பாச்சே. நம்ம இருக்கும்போது இன்னொருத்தங்க வந்து சைட் அடிக்கிறான்னா எல்லாத்துக்கும் தெரியுமே நான் ஒரு மாதிரியான ஆளுன்னு. யார் அவன்? நட.
பாருங்க மாமா. என்ன மாமா பாத்துட்டு இருக்கீங்க? போய் கேளுங்க மாமா.
இதெல்லாம் அவ்வளவு அவசரப்படக்கூடாது. கொஞ்ச நேரம் பார்க்கலாமே என்னதான் பண்றான்னு.
போங்கண்ணா.
Cooling glass.
Sir sir இனிமே இந்த பக்கமே வரமாட்டேன் சார். இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க சார்.
பேர் என்ன?
பாண்டியன்.
உன் பேர் யாருக்குடா வேணும்? அந்த பொண்ணு பேர் என்ன? அந்த பொண்ணு பேர் என்ன?
அம்முக்குட்டி.
குடி வந்து இங்க எத்தனை நாள் ஆச்சு?
என்ன கேக்குறீங்களா அந்த பொண்ணை கேக்குறீங்களா?
அந்த பொண்ணு இங்க குடி வந்து எத்தனை நாள் ஆச்சு?
அஞ்சாறு நாள் ஆச்சு.
ம், இந்த மாதிரி சமாஜத்துக்கெல்லாம் இங்க நான் இருக்கேன். இனிமே இந்த பக்கம் வந்துடாத.
சரி,
இரு. அந்த பொண்ணுகிட்ட ரெண்டு வார்த்தை பேசணும். நீ போயிட்டா நான் பேச முடியாது. வா. செஞ்சது தப்புன்னு மன்னிப்பு கேளு.
மன்னிச்சிருங்கம்மா.
இந்த பூ எடு. புறப்படு.
வரேன் சார்.
ஒண்ணு പേടിക്കണ്ട അമ്മുക്കുട്ടി. ഈ ഏരിയാവിൽ ആരെങ്കിലും ഏതെങ്കിലും ചെയ്താൽ എന്നിടത്തിൽ പറയൂ, ഞാൻ ചവിട്ടിക്കളയും.
സാർക്ക് മലയാളം അറിയോ?
എനിക്ക് പല ഭാഷകൾ അറിയൂ.
மாமா அங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஒண்ணு இல்ல, அந்த பொண்ணு கொஞ்சம் மிரண்டுச்சு, அதான் சமாதானப்படுத்திட்டு இருக்கேன்.
ആ പെൺകുട്ടി ആരാണ്?
அது பெண் குட்டி இல்ல, யானை குட்டி. தூரத்துறவு.
ഓ
ഓമളാളെ കണ്ട് ഞാൻ പൂങ്കിനാവിൽ താരതങ്ങൾ പുഞ്ചിരിച്ച നീലരാവിൽ. അമ്മുക്കുട്ടി, எப்படி இந்த பக்கம்?
എനിക്ക് നേന്ത്രങ്ങ വെറ്റിൽ നേന്ത്രങ്ങ ചിപ്സ് വാങ്ങണം. പക്ഷേ കട എവിടെ ഉണ്ടെന്ന് അറിയുന്നില്ല. അതുകൊണ്ടാണ്.
உனக்கு நேந்திரங்காய் சிப்ஸ், நேந்திரங்காய் வத்தல், இது ரெண்டு தானே வாங்கணும்?
சௌக்கியங்களா
நல்ல சௌக்கியம். நேந்திரங்காய் வத்தல், நேந்திரங்காய் சிப்ஸ் ரெண்டு ரெண்டு பாக்கெட் கொடுங்க.
சார்? நம்ம வீட்லீங்களா?
அந்த மாதிரி.
അയാൾ എന്താ ചോദിക്കുന്നത്?
ஒண்ணும் இல்ல, எழுத்த வீடான்னு கேட்டாங்க, இல்ல பக்கத்து வீடுன்னு சொன்னேன். ஆ, பில் எவ்வளோப்பா?
இருபத்தி நாலு ரூபாய் சார்.
இருபத்தி நாலு. இந்தா சீக்கிரம் பேலன்ஸ் கொண்டா.
അയ്യോ അയ്യോ, സാർ എന്തിനാ കൊടുക്കുന്നത്?
பரவாயில்ல விடு, இன்னைக்கு ஒரு நாளோட பழகிட்டு விட்டுற போறோமா, நம்ம அடிக்கடி சந்திக்க போறோம்ல, அப்புறமா வீட்டுல வந்து வாங்கிக்கிறேன்.
ശരി.
இந்தாங்க Sir.
Thank you. இந்த அப்படி வரட்டுமா? ஆ போகா.
இந்தாங்க சார் பில்லு.
டேய் இரு, டேய் நில்றா. டேய் டேய் சக்கரவர்த்தி நில்றா, உங்க உட்காந்து போய் சொல்லிடாதடா. டேய் உனக்கு எனக்கு என்ன சாக்லேட் வாங்கி தரேன்.
എന്താ സാറേ, ആരാണ് പയ്യൻ?
எனக்கு ஏம எக்கச்சக்கமான விவகாரத்துல மாட்டிட்டேன், நீ எப்படியோ போ. டேய் நில்றா, டேய் குண்டா தடியா, டேய் கையில கிடைச்ச பொண்ணு உன்ன. டேய் டேய் சொன்னா கேள், டேய் போய் வத்தி வச்சிடாதடா. டேய் டேய் டேய்.
ശരി, നീ പോ.
தாடும் அமுதே என்றோ அடியே நான் உன்னை.
வணக்கம் பாட்டி.
அடடா, வாங்க தம்பி வாங்க. என்ன அதுக்குள்ளே வீடு கிடைச்சிச்சு?
நான் உங்களுக்கு வேற வீடு பார்க்க போறதில்ல பாட்டி. ஏன்னா இனிமே நீங்க இந்த வீட்டுல தான் தங்க போறீங்க.
என்னப்பா சொல்ற?
கொஞ்சம் எந்திரிச்சு வெளியே வர்றீங்களா? அது என்னன்னு பாத்தீங்களா,
என்னப்பா அதெல்லாம்?
அன்னைக்கு நீங்க பாத்திரமெல்லாம் வித்து தான் எனக்கு பணம் கொடுத்தீங்கன்னு நான் மேனேஜர் கிட்ட சொன்னேன். மேனேஜர் ரொம்ப வருத்தப்பட்டாரு. உடனே இந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டு வான்னு சொன்னாரு. நான் அந்த முந்நூறு ரூபாய் உங்களுக்கு கொடுத்துடலாம், ஆனா பழைய பாத்திரங்களை திருப்பி கொடுக்க முடியுமா? அதனால கூட ஒரு எழுநூறு ரூபாய் போட்டு மொத்தமா ஆயிரம் ரூபாய்க்கு புதுசா பாத்திரங்களை வாங்கிட்டு வந்திருக்கேன், எடுத்து வைங்க.
வேண்டாம் தம்பி, பானு வந்தா என்ன கோச்சுப்பா.
என்ன பாட்டி, நான் வெளியாளா என்ன? நான் இந்த வீட்டு மனுஷன் மாதிரி. பிளீஸ்
இல்ல தம்பி, பானு கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு.
பாட்டி, பானு வந்தா நான் கன்வின்ஸ் பண்ணிக்கிறேன். பிளீஸ் எடுத்து வைங்க பாட்டி.
இதுவரையில வாழ்க்கையில நாங்க மத்தவங்களுக்கு தான் உதவியா இருந்திருக்கோம். ஆனா இப்போ முத முதல்ல
பாட்டி ஒரே ஸ்வெட்டிங்கா இருக்கு, போங்க போங்க.
ஓம் சாந்தி.
வீட்டுக்கு உரமுறை வந்திருக்கு, போயிட்டு அப்புறமா வா. போங்கிறேன்.
பாட்டி, பாட்டி, பாட்டி! இந்த பாட்டிக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது. எப்ப பார்த்தாலும் கதவை திறந்து போட்டுட்டு எங்கதான் ஊர் சுத்த போகுதோ.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நான் இங்க உள்ள என்ன பார்த்தேன் ஏது பார்த்தேங்கிறத வெளியே யாருகிட்டையும் சொல்ல மாட்டேன். ஓகே?
Shut up. நீங்க ஒரு மனசாட்சி இருக்கிற ஆம்பளையா இருந்தா நான் கதவை தாப்பா போடும் போதே பேசிருக்கணும். இல்ல நான் சாரி அவுக்கும் போதாவது பேசிருக்கணும். அட்லீஸ்ட் ஜாக்கெட்டை கழட்டும் போதாவது பேசிருக்கணும். ஆனா நான் பிராவை கழட்டுற வரைக்கும் உங்களுக்கு பேசணுங்கிற உணர்ச்சியே வரல. இல்ல
நோ நோ, நான் நீங்க ஜாக்கெட் கழட்டும் போதே நான் சத்தம் போட்டேன் பாருங்க. இன்னும் ஜாக்கெட்டே கழட்டல.
இப்ப இவ்வளவு பேசுறீங்கல்ல, இது ஆரம்பத்திலே பேசுறதுக்கு என்ன?
ஆரம்பத்திலேயே பேசலான்னு தான் நினைச்சேன். ஆனா உங்க அழகு என்ன ஊமையாக்கிருச்சு. கடைசி வரைக்கும் பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா என் மனசாட்சி என்ன தட்டி எழுப்பிருச்சு. இன்னும் யதார்த்தமா சொல்லணும்னா ஒரு சராசரி பர்சனாலிட்டியா இருந்தா முதலே சத்தம் போட்டிருப்பேன். ஆனா இது வரைக்கும் சந்திக்காத ஒரு பர்சனாலிட்டி, அதான் சைலண்டா இருந்துட்டேன். சிரிக்கிறீங்க சிரிக்கிறீங்க சிரிச்சிட்டீங்க சிரிச்சிட்டீங்க.
ஐயோ என்னது?
பரவாயில்லைங்க, நீங்க வெக்கப்படுறீங்க.
ஐயோ கைய விடுங்க. ஐயோ ஐயோ டவல்.
இல்ல இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இல்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
என்ன விடுங்க.
ஓகே.
முப்பத்தொன்னு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொன்பது.
நாற்பது.
வாங்க உட்காருங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல குளிச்சிட்டு வந்துடுறேன்.
இல்ல இல்ல ஒன்னும் அவசரம் இல்ல, நிதானமா பண்ணு பண்ணு பண்ணு.
ஏன் பானு, நீ எப்போ இப்படித்தான் ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணுவியா?
ஆ, பர்சனாலிட்டிக்காக இல்லைனாலும் உடம்பு ஆரோக்கியத்துக்காவது டெய்லி ஒரு பத்து நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணணும். அப்பதான் டே ஃபுல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். காலையில கொஞ்சம் வேலை இருந்தது, முடியல, அதுக்காக தான் இப்ப பண்றேன்.
ஏன் இன்னும் கொஞ்ச நேரம் பண்ணலாமே?
ஐம்பது ஃபினிஷ் ஆயிடுச்சு, போதும். நான் டூ மினிட்ஸ்ல குளிச்சுட்டு வந்துடுறேன். சாரி, உங்களுக்கு தனியா இருக்க போர் அடிக்கும். நான் டேப் ரெக்கார்டர் ஆன் பண்ணிட்டு போறேன்.
என்ன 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 என்னப்பா? பாம்பா? இங்க பாம்பெல்லாம் ஒண்ணும் இல்லையாம்மா? பாச்சி அது பாச்சி இல்லம்மா, கரப்பாம்பூச்சி. சரியா போச்சு, இதுக்கு போய் இந்த பயம் பயக்கிறிய. ஆம்பளை கரப்பாம்பூச்சி. இனி ஒண்ணும் இல்ல, போய் குளி.
உன்ன போல தோள தொட்டு பின்னிக் கொள்ளுதோ,
பொறுத்துக்கையா, அது விலகி போனதும் எடுத்துக்கையா.
கட்டில் போட்டதும் தெரிஞ்சுக்கணும், கொல்ல பக்கம் ஒதுங்கிட புரிஞ்சுக்கணும்.
அப்பாடி, அதுக்கு என்ன அவசரமோ?
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாணம்.